உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். லூக்கா 21ஆம் அதிகாரம் வசனம் 19. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக் கொள்ளுங்கள். லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் வசனம் 19. Stand firm and you will save yourself. Luke chapter 21 verse 19. பிரியமானவர்களே, பொறுமை ஒரு பொக்கிஷம் என்று சொல்லலாம். பொறுமையுள்ளவன் தன் வாழ்க்கையில் விலையேற பெற்ற ஐஸ்வர்யத்தை கொண்டிருக்கிறான். அவன் வாழ்க்கையில் தேவையற்ற அநேக பிரச்சனைகள், குழப்பங்களுக்கு தன் பொறுமையினால் விலகியிருப்பான். நம் ஆத்துமாவுக்கு விரோதமாகத்தான் எத்தனை எதிராளிகள், அதில் முக்கியமான ஒன்று பொறுமையின்மை. நல்ல அமைதியான அநேக நன்மைகளை இது கெடுத்து விடுகிறது. உன் வாழ்க்கையில் பொறுமையின்மை எத்தனை முறை அவ்வித பாதிப்பை உண்டாயிருக்கிறது என்பதை யோசித்துப் பார். அது உன் ஆத்துமாவின் சமாதானத்தையும் மற்றவர்களுடைய சமாதானத்தையும் அது எவ்வளவு சீக்கிரமாய் கெடுத்து விடுகிறது. பொறுமை உன் ஆத்துமாவை அமைதியில் காத்துக் கொள்ளுகிறது. உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். பொறுமையுள்ள மக்களை தேவன் நோக்கி பார்க்கிறார். பொறுமை இல்லை என்றால் நீ கர்த்தருக்கு காத்திருக்க மாட்டாய். ஆனால் பொறுமையோடு காத்திருந்தால் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு ஏற்ற பதிலை தேவன் அனுப்புவார். பொறுமையின் ஜெபம் மேலான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உன் பொறுமைக்காக தினமும் தேவனிடத்தில் ஜெபி. தேவன் உனக்கு பொறுமையை கொடுப்பார். ஜெபம். சர்வ வல்லமையுள்ள பிதாவே, நாங்கள் பொறுமையினால் எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரத்தை காத்துக்கொள்ள கிருபை செய்யும். தேவையற்ற சிந்தனைகளை மாற்றி போடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.